அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று ஆவணி மாத அமாவாசையானது வரப்போகின்றது. திங்கட்கிழமை அன்று இந்த அமாவாசை வருவதால் இதனை சோமாவதி அமாவாசை என்றும் சிறப்பித்து சொல்லப்படும். இந்த அமாவாசை திதியானது எப்பொழுது ஆரம்பிக்கிறது, இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடு என்ன, அது மட்டுமல்லாமல் நமக்கு செல்வம் சேர்வதற்குரிய ஒரு எளிய பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதிக்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. இதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையானது தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது ரொம்பவுமே விசேஷமானது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு திங்கட்கிழமை என்று வருவதால் இதனை சோமாவதி அமாவாசை என்றும் அழைப்பார்கள். தமிழ்நாட்டில் இந்த ஆவணி அமாவாசை என்று பொதுவாக தமிழ் மாத அடிப்படையில் அழைக்கப்படுகிறது. மார்வாடி சமூகத்தில் ஆவணி மாத அமாவாசையை பாத அமாவாசை அல்லது பதி அமாவாசை என்றும் கொண்டாடுவார்கள். பொதுவாகவே அமாவாசை நாளன்று சிவ வழிபாடும் பௌர்ணமி நாளன்று அம்மன் வழிபாடும் செய்வதும் வழக்கம். அதே போலவே அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து பித்ரு தோஷம் போக்கும். இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாத அமாவாசை சிவபெருமானுக்கு உகந்த சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமையில் வருவது இன்னும் சிறப்பானது. இந்த ஆவணி மாத அமாவாசையானது செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு தொடங்குகிறது. இந்த அமாவாசை திதியானது செப்டம்பர் மூன்றாம் தேதி காலை ஏழு இருபத்தி நான்கு மணிக்கு முடிவடைகிறது. ஆவணி மாத அமாவாசையானது அதிகாலை ஐந்து மணிக்கே தொடங்கி விடுவதால் நண்பகல் நேரத்திற்குள் அமாவாசை திதி கொடுப்பதோ தர்ப்பணம் செய்தோ விடலாம். இந்த ஆவணி மாதம் அமாவாசை சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக சஞ்சரிக்கும் போது ஏற்படுகிறது. ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் சூரியனுடன் சந்திரன் இணையும் நாள்தான் இந்த ஆவணி மாத அமாவாசையாகும். ஆவணி மாதம் சோமாவதி அமாவாசை முடிந்த பிறகு அவரவர் வசதிகளுக்கு ஏற்ப தான தர்மம் செய்யலாம். அமாவாசை என்று தானம் செய்வது பல மடங்கு நமக்கு புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே அமாவாசை தினங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும்.
இந்த பரிகாரத்தை நீங்கள் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக செய்யலாம். அப்படி இல்லை என்றால் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துவிடலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணி அல்லது காட்டன் துணியானது தேவைப்படும். மஞ்சள் நிற துணி இல்லாத பட்சத்தில் வெள்ளை நிற துணியை எடுத்துக்கொண்டு அதனை சுத்தம் செய்து நன்றாக மஞ்சளை தடவி அடர் நிறத்தில் காய வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுக்கொள்ள வேண்டும். பிறகு இதில் ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு இதனுடன் ஐந்து மிளகு, சிறிதளவு பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும். இவை அனைத்தையுமே போட்டு ஒரு மூட்டையாக கட்டி வீட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வழிபாடு செய்து விடுங்கள். வழிபாடு செய்து முடித்த பிறகு இந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு போய் நிலைவாசலின் வெளிப்புறத்தில் கட்டிவிட வேண்டும். பிறகு இதற்கு சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த கல்லுப்பு பரிகாரத்தை தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் செய்யலாம். சொந்தமாக அல்லது வாடகைக்கு வாகனங்களை ஓட்டுபவராக இருந்தாலும் அந்த வாகனத்தில் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கட்டிவிடலாம். இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு பணவரவு அறிப அதிகரிப்பதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளிலுமே வெற்றி பெறுவீர்கள். பணவரவு தடைப்பட்டு இருந்தால் அந்த தடை விலகி உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் வரும்பொழுது இந்த மூட்டையை நீங்கள் மாற்றி புதிதாக கட்டி வைக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய உப்பை மட்டும் சுத்தமான தண்ணீரில் போட்டு கரைத்து கால் படாத இடத்தில் ஊற்றிவிடலாம். துணியை சுத்தம் செய்து மறுபடியும் நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய நாணயத்தை சுத்தம் செய்யாமல் அப்படியே உபயோகப்படுத்தியும் கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கிவிடும். மேலும் சோமாவதி அமாவாசை தினத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகளும் விலகி பணவரவை அதிகரித்து நிம்மதியான மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையும் நீங்கள் வாழ முடியும். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்கள் சூரிய சந்திரர்களின் தாக்கம் நிறைந்த தினங்களாகும். தெய்வ வழிபாட்டிற்கும் பித்ருக்கள் வழிபாட்டிற்கும் உரிய தினங்கள். குறிப்பாக சந்திர நாத்திகம் நிறைந்த சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய அமாவாசைக்கு சோமாவதி அமாவாசை என்று பெயர். இது ஒரு வருடத்தில் ஓரிரு முறைகள் மட்டுமே நிகழும். மேலும் இந்த வருடத்தில் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தில் வருவது மிகவும் சிறப்பானதாகும். தொன்மையான விருட்சக வழிபாடும் இந்த நாளுக்கு உரிய சிறப்பான விசேஷமாக கடைபிடிக்கப்படுகிறது. மரங்களுக்கெல்லாம் அரசன் எனப்படுவது அரச மரமாகும். இதனை விருட்சகராஜன் என்றும் வடமொழியில் கூறுவார்கள். மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என்பது கீதையில் கண்ணன் வாக்கு. அரச மரத்தின் அடியில் பிரம்மாவும் நடுப்பாகத்தில் மகாவிஷ்ணுவும் மேற்பாகத்தில் சிவபெருமானும் இருக்கிறார்கள். சகல தேவர்களும் விருப்பமுடன் அரச விருட்சகத்தில் உறைவதாக சாஸ்திரங்களிலும் சொல்லப்படுகிறது.
அரச மரத்தை பார்த்தாலும் காணும்போது வணங்கினாலும் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும், புண்ணிய பலன்கள் சேரும், செல்வம் சேரும், ஆயுள் தீர்க்கமாகும். பிரதட்சணம் செய்பவர்கள் சகல தேவர்களையும் ஒரே நேரத்தில் வலம் வந்து வழிபட்ட அளவற்ற புண்ணியத்தையும் பெறுவார்கள். திருமண தடைகள் போக்கி புத்திர பாக்கியம் தந்திடும் மிக எளிமையான வழிபாட்டு முறை இந்த பிரதட்சண சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அன்றைய தினத்தில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்றைய தினம் உணவு அளிக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று தானம் செய்ய முடியாதவர்கள் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசைகளில் தானம் செய்ய வேண்டும். மேலும் இந்த சோமாவதி அமாவாசை தினத்தில் அரச மரத்தை பக்தியுடன் சுற்றி வணங்கினால் புண்ணியங்களை பெறலாம். இந்த அமாவாசை தினத்தில் முடிந்தளவு அதிகாலையில் எழுந்து நீராடி அரச மரத்தை நூத்தி எட்டு முறை அல்லது ஐம்பத்தி ஏழு முறை வந்து வழங்க வணங்க வேண்டும். குறைந்தபட்சம் ஏழு முறையாவது சுற்றி வந்து வழிபடுவதன் மூலம் நம்முடைய பாவங்கள் விலகி நல்லருள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக வேப்ப மரத்துடன் இணைந்து வளர்ந்திருக்கக்கூடிய அரச மரத்தை சுற்றி வழிபட்டால் பிரம்மன், சிவன், விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளின் அருளையும் பெறலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதோடு மனிதர்களுக்கும் தான தர்மங்கள் செய்வதும் பறவைகள், விலங்குகள் உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்களுக்கு உணவளிப்பதும் மிகவும் அவசியம். இந்த சோமவார அமாவாசையிலும் ஒவ்வொரு அமாவாசையிலும் பித்ருக்களை நினைத்து பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது வம்சத்தை தழைக்க செய்யும். இந்த சோமவார அமாவாசையில் உங்களுடைய பித்ருக்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வீட்டிலேயே நீங்கள் எளிய வழிபாடுகளையும் மேற்கொள்ளலாம். இதனால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கின்றன. பித்ரு வழிபாட்டிற்கு நம் ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான சக்தியும் இருக்கிறது. நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய வம்சம் தழைக்க வேண்டும் என்று முதலில் வந்து நமக்கு உதவி செய்வது பித்ருக்கள். எனவே அவர்களுக்காக நாம் ஒரு சில வழிபாடுகளையும் மேற்கொள்ளலாம். சோமவாரம் என்றாலே லிங்க வழிபாட்டை குறிக்கின்ற ஒரு அற்புதமான சொல்லாகும். அன்றைய தினத்தில் லிங்கம் வைத்திருப்பவர்கள் அதற்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, குங்குமம், பஞ்சாமிர்தம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யலாம். உங்களிடம் எந்த அபிஷேக பொருட்கள் இருக்கின்றதோ அதை வைத்து கூட நீங்கள் அபிஷேகம் செய்தல் செய்யலாம். வில்வ இலைகளால் அர்ச்சித்து சிவ மந்திரங்களை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதனால் ஈரேழு ஜென்ம பாவங்களும் நீங்கும். எனவே இந்த சோமவார அமாவாசையை யாரும் தவறவிட வேண்டாம். மேலும் நம்முடைய ஆசைகளும் கனவுகளும் வேண்டுதல்களும் நிறைவேற்றுவதற்கு சோமவார அமாவாசை திதியில் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான ஒரு பலனாகும்.
மேலும் இந்த அமாவாசை திதியை பித்ரு வழிபாடு, சிவ வழிபாடு, விநாயகருக்கு வழிபாடு செய்வது ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கக்கூடியது. அன்றைய தினம் பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, பச்சரிசி வெல்லம் போன்றவற்றையும் தானம் கொடுத்து வரலாம். இதனால் நீங்கள் சந்திக்கும் தொடர் தோல்விகள் வெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்புகளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இத்தகைய அற்புத சக்தி வாய்ந்த இந்த சோமவார அமாவாசை திதியை தவறவிடாமல் இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நீங்கள் விரைவிலேயே காணலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.